நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான sola semiya. So sola semiya அப்படிங்கிறது ஹெல்தி, இன்னொன்று வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். நார்மல் சேமியா விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மார்னிங் டென் மினிட்ஸில் இன்ஸ்டண்ட்டாக பண்ணணுன்னா இது வந்து பண்ணிடலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சோளம் சேமியா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது, ஒரு கோதுமை சேமியா மாதிரி. இது வந்து அணிலில் கிடைக்கிது. இப்போ வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல இதை ஊற வைக்கணும். உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சோள சேமியா போட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கட்டியாகிடும். So two to three minutes அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் சேமியாவில் உப்பு இறங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் வந்து தண்ணியை நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டீம் பண்ண போகிறேன். ஸோ நார்மல் சேமியானா தண்ணி ஊற்றி அப்படியே போட்டுருவோம். ஆனால் இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி ஆகணும், அதாவது வேக வைக்கணும். வேக வைக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு மேலேயும் வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சு போய்டும்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி இட்லி பாத்திரம் இருந்ததுன்னா அதுக்கு மேலே ஸ்டீமர் வச்சுட்டு வேக வச்சு வச்சிடலாம். இது வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம தனித்தனியாக நம்ம ஒரு ஸ்பூன் வச்சோ ஃபோர்க் வச்சோ நம்ம உடச்சி விட்டுறணும். இப்போ பாருங்கள், நமக்கு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நல்லா பர்ஃபெக்டாக தான் இருக்குது. இதை எடுத்துகிட்டு நான் ஆற வைக்க போகிறேன். இப்போது பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வெடிக்க வச்சு ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம அதை வந்து வதக்கணும். இது வந்து ப்ரௌன் ஆகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இந்த சோளம் பார்த்திங்கன்னா நமக்கு கட் ஹெல்த்தாக இருக்கட்டும் ஹெல்த்தாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து கொலஸ்ட்ரால், சுகர் லெவல்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ரோஸ்டட் பீனட் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் தேவையான வெஜிடபிள்ஸ், பச்சை பட்டாணி, Carrot, அதுக்கப்புறம் Beans எல்லாம் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து வதக்கணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷனல் தான். பட் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா iron ஆக இருக்கட்டும், கார்போஹைட்ரேட்டாக இருக்கட்டும், ஃபைபராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரோட்டீன் எல்லாமே. இது வந்து வதக்கிட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும்போதே இது நல்லா வெந்துடும். நம்ம வெஜிடபிள்ஸ் அப்படிங்கும்போது ரொம்ப ஓவராக நம்ம குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே பச்சை பட்டாணியை வேக வச்சு போட்டிருக்கேன். அப்படி நீங்கள் வேக வைக்கல அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும்.
இதுக்கு வந்து சட்னியும் சாம்பாரும் ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். இல்லைனா ஊறுகாய் எடுத்துக்கலாம், இல்லைனா தயிரோடு சாப்பிட்லாம். இப்போ அந்த ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க அந்த சேமியா வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஸோ போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். அந்த மசாலா காய்கறிகளோடு சேர்த்து சேமியா வந்து நல்லா வதங்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, தேங்காய் வந்து ஒரு கால் கப் இருந்ததுன்னா தேங்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விடுனா அதை கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை வந்து ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட five to eight thousand recipes plus step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓ இந்த வெயிலுக்கு அப்படிங்கும்போது சோளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை மூடி நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மூணு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.